வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்ஐசியில் உள்ள காப்பீடு திட்டங்கள் ஒரு பார்வை. எல்ஐசி ஆஃப் இந்தியாவில் இன்சூரன்ஸ் பிளான்ஸை பற்றி ஒரு ஹைலைட்ஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எல்ஐசி ஆஃப் இந்தியா என்பது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கம்பெனி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வகையான இன்சூரன்ஸ் பிளான்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையான சிறப்பு திட்டம். ஒருத்தருடைய வயது, தொழில், அவருடைய தேவைகளை பொறுத்து நம்ம வந்து இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்ஐசி ஆஃப் இந்தியாவில் ஏழு வகையான பிளான்ஸ் இருக்குது. ஒன்று என்டோமெண்ட், இதில் வந்து ஒம்பது வகையான திட்டங்கள் இருக்குது. இரண்டு ஹோல் லைஃப், இதில் வந்து இரண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. மூன்று மணி பேக், இதில் வந்து ஐந்து இருக்குது. நான்கு டேர்ம் அசூரன்ஸ் நான்கு இருக்குது. ஐந்து பென்ஷன் நான்கு இருக்குது. ஆறு யூலிப் ஐந்து பிளான்ஸ் இருக்குது. ஏழு மைக்ரோ பிளான்ஸ் வந்து ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து முப்பது பிளான் இருக்குது. வாங்க ஒவ்வொரு பிளானையும் விளக்கமாக பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து இந்த பிளான்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். உடைய லிங்க் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். ஒன்று என்டோமெண்ட் பிளான்ஸ். எல்ஐசி ஆஃப் இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்து நியூ என்டோமெண்ட் பிளான் நம்பர் எழுநூற்றி பதினாலு. என்ட்ரி ஏஜ் வந்து எட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரைக்கும். பாலிசி டேர்ம் வந்து பன்னிரெண்டு முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு சேவிங் மற்றும் ப்ரொடெக்ஷன், அதாவது சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு கொண்ட போனஸ்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம். நமக்கு மெச்சூரிட்டி வந்து லம்சம் அமௌண்ட்டாக கிடைக்கும், அதாவது ஒரே அமௌண்ட்டாக கிடைக்கும். மேலும் இதில் வந்து death benefit includes sum assured மற்றும் போனஸ் கிடைக்கும். இரண்டாவது LIC New Jeevan Anand, வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகுன்னு சொல்கிற மாதிரி இந்த பிளான் இருக்கும். பிளான் நம்பர் வந்து எழுநூற்றி பதினஞ்சு. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் ஐம்பது ஆண்டுகள். பாலிசி டேர்ம் பதினஞ்சு முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ் டியூல் பெனிஃபிட், இதில் வந்து பார்த்திங்கன்னா மெச்சூரிட்டி பெனிஃபிட் மற்றும் லைஃப் டைம் ரிஸ்க் கவரேஜ் நமக்கு மெச்சூரிட்டியில் முடிஞ்ச பிறகு கிடைக்கும். மூன்றாவது எல்ஐசி ஜீவன் லக்ஷயா பிளான் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி மூன்று. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் ஐம்பது ஆண்டுகள். பாலிசி டேர்ம் பதிமூணு முதல் இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம்.
பெனிஃபிட்ஸ், இது வந்து குழந்தைகளுக்குடைய ஃபியூச்சருக்கான சிறப்பு திட்டம். நமக்கு வந்து இதில் வந்து ஆனுவல் இன்கம் பெனிஃபிட் இருக்குது, டெத் ப்ளஸ் மெச்சூரிட்டி பெனிஃபிட்டும் இருக்குது வித் போனஸோட. இது வந்து ஒரு சிறப்பான குழந்தைகள் திட்டம். நான்கு, L I C single premium endowment plan எழுநூற்றி பதினேழு. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் ஐம்பது ஆண்டுகள். பாலிசி டேர்ம் முப்பது நாட்கள் குழந்தை முதல் அறுபத்தி ஐந்து வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். பாலிசி டேர்ம் அதே மாதிரி. மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரே டைம் ப்ரீமியம் செலுத்தக்கூடிய ஒரு சிங்கிள் ப்ரீமியம் கொண்ட பிளான். கூடவே இதோட maturity amount, sum assured plus bonus plus risk coverage நமக்கு கிடைக்கும். ஐந்தாவது L I C Jeevan Labh plan number எழுநூற்றி முப்பத்தாறு. இது வந்து எல்ஐசியில் ஒரு சிறப்பான திட்டம், அதிகம் விற்பனையாகக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம். என்ட்ரி ஏஜ் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தொம்போது வயது வரைக்கும் இதில் சேர்ந்துக்கலாம். பாலிசி டேர்ம் பதினாறு, இருபத்தொன்று மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு ஹை போனஸ் பிளான் கிடைக்கக்கூடிய லிமிட்டெட் ப்ரீமியம், அதாவது குறைந்த காலம் மட்டுமே ப்ரீமியம் செலுத்தக்கூடிய ஒரு அருமையான திட்டம். அதே போல் இதில் வந்து குட் ரிட்டர்ன், நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஆறாவது L I C Bima Jyoti plan number எழுநூற்றி அறுபது. என்ட்ரி ஏஜ் முப்பது நாள் குழந்தை முதல் அறுபது ஆண்டுகள் வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம். பெனிஃபிட்ஸ், இதில் வந்து கேரண்டி அடிஷன், ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் ஐம்பது ரூபா கிடைக்கும் ஒவ்வொரு வருடமும். ப்ளஸ் லைஃப் கவரேஜ் இதில் கிடைக்கும். ஏழாவது L I C Bima Ratna plan number எழுநூற்றி அறுபத்தி நாலு. என்ட்ரி ஏஜ் ஐந்து முதல் ஐம்பத்தைந்து ஆண்டுகள். பாலிசி டேர்ம் பதினஞ்சு, இருபது, இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஐந்து லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து கேரண்டீட் இன்கம், லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நமக்கு term plus maturity benefits plus death benefit நமக்கு கிடைக்கும். எட்டாவது L I C Jeevan Azad plan number எழுநூற்றி அறுபத்தெட்டு. என்ட்ரி ஏஜ் முப்பது நாள் குழந்தை முதல் ஐம்பது வயது வரைக்கும் இந்த பிளான் எடுத்துக்கலாம். பாலிசி டேர்ம் பதினஞ்சு முதல் இருபது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு சிம்பிளான பிளான், ஃபிக்ஸட் டேர்ம் இருக்குது, ப்ளஸ் கேரண்டி மெச்சூரிட்டி பெனிஃபிட் இதில் கிடைக்கும்.
ஒன்பது எல்ஐசிஸ் அமிர்த் பால் பிளான் நம்பர் எழுநூற்றி எழுபத்தி நாலு. இது வந்து குழந்தைகளுக்கான ஒரு திட்டம். என்ட்ரி ஏஜ் முப்பது நாலு குழந்தை முதல் பதிமூணு வயது வரைக்கும் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ள. மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இதில் வந்து ப்ரீமியம் வேவர். ஒருவேளை ப்ரப்போசர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து ப்ரீமியம் வேவர் கிடைக்கும். இது வந்து ஒரு கல்விக்கான சிறப்பான குழந்தைகள் திட்டம். Whole life plans. பத்து எல்ஐசி ஜீவன் உமங் பிளான் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தைந்து. என்ட்ரி ஏஜ் முப்பது நாலு குழந்தை முதல் ஐம்பத்தைந்து வரைக்கும் இது வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம், இதில் வந்து ப்ரீமியம் பேமெண்ட் வந்து பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி மற்றும் முப்பது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து whole life plan, life time நமக்கு வந்து ஆனுவல் இன்கம் கிடைக்கும், ப்ளஸ் லம்சம் மெச்சூரிட்டி மற்றும் நம்ம இறந்த பிறகு நம்முடைய நாமினிக்கு ஒரு பெரிய தொகை கிடைக்கும். பதினொன்று எல்ஐசிஸ் ஜீவன் உற்சவ் பிளான் நம்பர் எழுநூற்றி எழுபத்தொன்று. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் அறுபத்தைந்து ஆண்டுகள். Policy term whole life. இதில் வந்து ரெகுலர் இன்கம் மற்றும் ஃப்ளெக்ஸி இன்கம் ஆப்ஷன் இருக்குது. மினிமம் சம் அஷூர் வந்து ஐந்து லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு கேரண்டீட் ரெகுலர் இன்கம். ப்ரீமியம் கட்டி முடித்த பிறகு நமக்கு லைஃப் டைம் வரைக்கும் இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும், ப்ளஸ் இன்சூரன்ஸ் கவரேஜோட. Money back plans. பனிரெண்டு L I C's new money back plan இருபது ஆண்டுகள், பிளான் எழுநூற்றி இருபது. என்ட்ரி ஏஜ் பதிமூணு முதல் ஐம்பது ஆண்டுகள். பாலிசி டேர்ம் இருபது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், இருபது சதவீதம் பே அவுட் வந்து ஒவ்வொரு ஐந்து வருடமும் நமக்கு கிடைக்கும், ப்ளஸ் மெச்சூரிட்டி வித் போனஸோட கிடைக்கும். பதிமூணு L I C's new money back plan இருபத்தைந்து ஆண்டுகள், பிளான் நம்பர் எழுநூற்றி இருபத்தொன்று. என்ட்ரி ஏஜ் பதிமூணு முதல் நாற்பத்தைந்து ஆண்டுகள். பாலிசி டேர்ம் இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ், பதினஞ்சு பெர்சன்டேஜ் பே அவுட் வந்து ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகள் கிடைக்கும், ப்ளஸ் மெச்சூரிட்டி பெனிஃபிட் வித் போனஸோட கிடைக்கும். பதினான்கு L I C's new children's money back plan நம்பர் வந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. என்ட்ரி ஏஜ் பிறந்த குழந்தை முதல் பன்னிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் இது வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள். Age at entry. Minimum sum assured வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ் இருபது சதவீதம் பேஅவுட்ஸ் நமக்கு ஒவ்வொரு குழந்தையோட பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை கிடைக்கும். ப்ளஸ் மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து இருபத்தைந்தாவது வருடத்தில் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் ரிஸ்க் கவரேஜோடு கிடைக்கும். பதினஞ்சு எல்ஐசிஸ் ஜீவன் தருண் பிளான் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி நான்கு. என்ட்ரி ஏஜ் பிறந்த குழந்தை முதல் பன்னிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள். Age at entry. Minimum sum assured வந்து இரண்டு லட்சம். பெனிஃபிட்ஸ் இதில் வந்து ஃப்ளெக்சிபிள் பேஅவுட்ஸ் ஃப்ரம் குழந்தையோட இருபது மற்றும் இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு மணி பேக் கிடைக்கும். அதற்கூடவே மெச்சூரிட்டி இருபத்தைந்தாவது ஆண்டில் மெச்சூரிட்டி கிடைக்கும். இது வந்து குழந்தைகளோட கல்விக்கான ஒரு. பதினாறு எல்ஐசிஸ் பீமாஸ்ரீ பிளான் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தெட்டு. என்ட்ரி ஏஜ் எட்டு வயது முதல் ஐம்பத்தைந்து வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் பதினான்கு, பதினாறு, பதினெட்டு மற்றும் இருபது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து பத்து லட்சம். பெனிஃபிட்ஸ் இது வந்து ஒரு ஹை நெட்வொர்த் பீப்புளுக்கான ஒரு சிறப்பு திட்டம். இதில் வந்து guaranteed addition plus loyalty addition plus survival benefits இதில் கிடைக்கும். டேர்ம் அசூரன்ஸ் பதினேழு LIC Saral Jeevan Bima plan number எட்நூற்றி ஐம்பத்தொம்போது. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு வயது முதல் அறுபத்தைந்து வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து ஐந்து முதல் நாற்பது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஐந்து லட்சம். பெனிஃபிட்ஸ் இது வந்து ஒரு லோ ப்ரீமியம் மற்றும் ஹை கவரேஜ், குறைந்த ப்ரீமியம் அதிக இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு சிம்பிள் மற்றும் ஒரு கவர்மெண்ட்டுடைய ஸ்டாண்டர்டைஸ் பிளான். பதினெட்டு எல்ஐசி யுவ டேர்ம் பிளான் நம்பர் எட்நூற்றி எழுபத்தைந்து. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து ஐந்து முதல் நாற்பது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஐம்பது லட்சம். பெனிஃபிட்ஸ் இது வந்து ஒரு பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான், இளைஞர்களுக்கான ஒரு சிறப்பு திட்டம். இதில் வந்து ஹை சம் அஷூர்ட் அஃபோர்டபுள் ப்ரீமியத்தில் கிடைக்கும். அதே போல் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம், லெவல் ஹை பண்ணிக்கலாம் அல்லது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம சம் அஷூர்டு வந்து அதிகமும் பண்ணிக்கலாம், குறைவாக காட்டிக்கலாம்.
பத்தொம்போது எல்ஐசி யுவ பிளான் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ஏழு. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து ஆண்டுகள். பாலிசி டேர்ம் ஐந்து முதல் நாற்பது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஐம்பது லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் பாலிசி டேர்ம். அதே போல் லோன் ரீபேமெண்ட்டுக்காக இந்த பிளானை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் இது வந்து group credit life insurance plan. இருபது LIC New Jeevan Amar plan number தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் அறுபத்தைந்து ஆண்டுகள். பாலிசி டேர்ம் வந்து ஐந்து முதல் நாற்பது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து இருபத்தஞ்சு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு பியூர் term இன்சூரன்ஸ் பிளான். அதே போல் நமக்கு வந்து ஆப்ஷன் தராங்க, லெவல் மற்றும் இன்க்ரீசிங் சம் அஷூர்டு. அதாவது நம்முடைய சம் அஷூரை வந்து லெவலாகவும் வச்சுக்கலாம், அதிகமும் படுத்திக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் பாலிசி டேர்ம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம். Pension plans. இருபத்தி ஒன்று LIC New Jeevan Shanti plan number எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. என்ட்ரி ஏஜ் முப்பது வயது முதல் எழுபத்தொம்போது வயது வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து இதில் வந்து டெஃபர்மெண்ட் பீரியட், அதாவது ஒன்று முதல் பனிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷனை தள்ளி போட்டுக்கலாம். அதுக்கு கூட நமக்கு இன்கமும் சேர்ந்து வரும். மினிமம் சம் அஷூர்ட் வந்து பர்ச்சேஸ் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஆரம்பிக்குது. லிமிட் கிடையாது. பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு single premium deferred annuity plan. மேலும் இதில் வந்து கேரண்டீட் ஆனுட்டி ரேட்ஸ் இருக்குது. மேலும் இதில் வந்து மல்டிபிள் ஆனுட்டி ஆப்ஷன், அதாவது நம்ம பென்ஷன் கிடைக்கக்கூடியது பல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு சிங்கிள் மற்றும் ஜாயின்ட் லைஃப் ஆட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு LIC Jeevan Akshaya seven plan number எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. என்ட்ரி ஏஜ் இருபத்தைந்து முதல் எண்பத்தஞ்சு ஆண்டு வரைக்கும் இதில் வந்து சேர்ந்துக்கலாம். அதே போல் ஆப்ஷன் எஃப் எடுத்தீங்க அப்படின்னா நூறு வரி வயது வரைக்கும் சேர்ந்துக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து இதில் வந்து இமிடியேட்டாக ஆனுட்டி பிளான் கிடைக்கும். மினிமம் சம் அஷூர்ட் வந்து பர்ச்சேஸ் ப்ரைஸ் ஒரு லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது, அதிகபட்ச வரம்பு கிடையாது. பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு single premium immediate annuity plan. அதாவது நம்ம பணம் கட்டின உடனே அடுத்த மாதத்துலேருந்து நம்ம வந்து பென்ஷன் வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு கேரண்டீட் ஆனுட்டி ரேட்ஸ் நமக்கு உறுதி அளிச்சிடுறாங்க. மல்டிபிள் ஆனுட்டி ஆப்ஷன் இருக்குது. அதே போல் சிங்கிள் மற்றும் ஜாயின்ட் லைஃப் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இருபத்தி மூணு LIC Saral Pension plan number எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. என்ட்ரி ஏஜ் நாற்பது முதல் எண்பது ஆண்டுகள் வரைக்கும். பாலிசி டேர்ம் வந்து immediate annuity plan. Minimum sum assured வந்து பர்ச்சேஸ் ப்ரைஸ் ஆஃப் ஒரு லட்சம். பெனிஃபிட், இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் இமிடியேட் ஆனுட்டி பிளான். நமக்கு கேரண்டீட் ஆனுட்டி ரிட்டர்ன் கிடைக்கும். மல்டிபிள் ஆனுட்டி ஆப்ஷன் இருக்குது. அதே போல் சிங்கிள் மற்றும் ஜாயிண்ட் லைஃப் வந்து இதில் வந்து சேர்ந்துக்கலாம். இருபத்தி நாலு LIC Smart Pension plan number எட்நூற்றி எழுபத்தொம்போது. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு வயது முதல் நூறு வயது வரைக்கும் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் இமிடியேட் அல்லது டெஃபர்மெண்ட் ஆனுட்டி ஆப்ஷன், அதாவது சாந்தி அக்ஷயாவில் உள்ள ஆப்ஷன் வந்து இதில் இருக்கும். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஒரு லட்சம், அதாவது பர்ச்சேஸ் ப்ரைஸ். பெனிஃபிட்ஸ், இது வந்து flexibility to choose annuity option. மேலும் இதில் வந்து கேரண்டீட் லைஃப் லாங் இன்கம் கிடைக்கும். அதே போல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, annuity payments monthly, quarterly, half yearly அல்லது வருடாந்திரம் நம்ம வந்து ஆனுட்டியை வாங்கி. யூலிப் பிளான்ஸ். இருபத்தைந்து LIC's new endowment plus plan number எழுநூற்றி முப்பத்தைந்து. என்ட்ரி ஏஜ் தொண்ணூறு நாள் குழந்தை முதல் ஐம்பது வயது வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் பத்து முதல் இருபது ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் பத்து மடங்கு, ஆனுவல் பிரீமியத்தில் பத்து மடங்கு நம்ம வந்து இதில் மினிமம் சம் அஷூர்டாக பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு death benefit, maturity benefit, investment option இருக்குது. நம்ம வந்து ஃபோர் ஃபண்ட் டைப் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது bond fund, secure fund, balance fund, growth fund மற்றும் இதில் வந்து பார்சியல் வித்ட்ரால் வந்து இருக்குது. மேலும் செட்டில்மெண்ட் மற்றும் ரைடர் ஆப்ஷன் இதில் கிடைக்கும். இருபத்தி ஆறு LIC's Nivesh plus plan number எழுநூற்றி நாற்பத்தொம்போது. என்ட்ரி ஏஜ் தொண்ணூறு நாள் குழந்தை முதல் எழுபது வயது வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் பத்து முதல் இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஒன்று புள்ளி இருபத்தைந்து மடங்கு அல்லது பத்து மடங்கு, அதாவது சிங்கிள் பிரீமியத்தில் நம்ம வந்து மினிமம் சம் அஷூர்டாக பண்ணிக்கலாம். அதிகபட்ச வரம்பு கிடையாது. பெனிஃபிட்ஸ், இது வந்து சிங்கிள் ப்ரீமியம். அதே போல் யூனிட் லிங்கட் இன்சூரன்ஸ் பிளான் நம்ம வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, choose between two sum assured option. இரண்டு விதமான சம் அஷூர்ட் நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரொவைட்ஸ் மார்க்கெட் லிங்கட் ரிட்டர்ன் கிடைக்கும். ஃப்ளெக்சிபிலிட்டி டு ஃபண்ட் சுவிட்சிங், முன்னாடியே சொன்ன மாதிரி நான்கு விதமான ஃபண்ட் இருக்குது. நம்ம வந்து அதில் வந்து மாற்றிக்கொள்ளலாம், சுவிட்சிங் பண்ணிக்கலாம்.
இருபத்தி ஏழு எல்ஐசிஸ் சிப், அதாவது S I I P, Systematic Investment Insurance Plan, plan number எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. என்ட்ரி ஏஜ் தொண்ணூறு நாட் குழந்தை முதல் அறுபத்தைந்து வயது வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து பத்து முதல் இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஏழு முதல் பத்து மடங்கு வருடாந்திர பிரீமியத்தில். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு systematic investment insurance plan, regular premium payment provide பண்ணிக்கலாம். மார்க்கெட் லிங்கட் ரிட்டர்ன் இருக்குது, அதாவது ஷேர் மார்க்கெட் பொறுத்து நம்முடைய இன்கம் அதிகமாகும். ஃப்ளெக்சிபிலிட்டி இன் ஃபண்ட் சுவிட்சிங், நம்ம வந்து ஃபண்டை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இருபத்தெட்டு எல்ஐசிஸ் நியூ பிளான் நம்பர் எட்நூற்றி அறுபத்தி ஏழு. என்ட்ரி ஏஜ் இருபத்தைந்து வயதுள்ள என்ட்ரி ஏஜ் இருபத்தைந்து நாட்கள் குழந்தை முதல் எழுபத்தைந்து வரைக்கும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் பத்து முதல் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து பர்ச்சேஸ் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சம். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு unit linked pension plan, flexibility in premium payment, நம்ம வந்து பே பண்ணுறதுல வந்து நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஆனுட்டி பிளான் வந்து நமக்கு சூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் ப்ரொவைட்ஸ் மார்க்கெட் லிங்க் ரிட்டர்ன் இருக்குது. இருபத்தி ஒம்பது LIC's Index Plus plan number எட்நூற்றி எழுபத்தி மூணு. இந்த பிளான் வந்து என்ட்ரி ஏஜ் தொண்ணூறு நாட் குழந்தை முதல் அறுபது வயது வரைக்கும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து பத்து முதல் இருபத்தைந்து ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஏழு முதல் பத்து மடங்கு வருடாந்திர பிரீமியத்தில் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ், இது வந்து ஒரு unit linked pension plan, investment in index funds, அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி, நிஃப்டி ஹண்ட்ரடில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நமக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இன் ப்ரீமியம் பேமெண்ட் அதுவும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இது வந்து ஒரு மார்க்கெட் லிங்க் ரிட்டர்ன் பிளான். இது நம்ம கடைசியாக பார்க்க போகிறது மைக்ரோ பிளான்ஸ். மைக்ரோ பிளானில் வந்து முப்பதாவது LIC Micro Bachat plan number எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. என்ட்ரி ஏஜ் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து ஆண்டுகள். பாலிசி டேர்ம் வந்து பத்து முதல் பதினஞ்சு ஆண்டுகள். மினிமம் சம் அஷூர்ட் வந்து ஒரு லட்சம். பெனிஃபிட்ஸ், இந்த பிளான் வந்து குறைந்த சம்பளம் வாங்கும் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதே போல் இது வந்து ஒரு ஃபைனான்சியலாக ப்ரொடெக்ஷனாக இருக்குது. சேவிங் ஆஃபர் தருவாங்க. அதே போல் லம்சம் அமௌண்ட் மெச்சூரிட்டி கிடைக்கும். மேலும் இதில் வந்து சிறப்பான ஒரு பயன் என்னென்னா, இதில் வந்து ஜிஎஸ்டி கிடையாது.
நம்ம வந்து இப்போ அனைத்து பிளான்லையும் பார்த்துட்டோம். இந்த பிளானை பற்றி வீடியோஸ் ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்கும், அதை பாருங்கள். மேலும் இந்த பிளானை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்க்குக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.